சென்னை OMR சாலையில் காரப்பாக்கத்தில் அதிமுக சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி செயலாளர் பழனிவேல் தலைமையில் திமுக அரசின் விலைவாசி உயர்வை கண்டித்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். யமதர்மன் ராஜா வேடம் அணிந்தவர் திமுகவை போன்றும் மற்றொருவர் பொதுமக்கள் போன்றும் வேடமணிந்து விலைவாசி உயர்வால் மக்கள் அவதிப்படுவதாக கூறி நூதன முறையில் சென்னை OMR சாலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அத்தியாவசிய பொருட்களான காய்கறி விலை உயர்வு, பால் விலை உயர்வு மற்றும் மின்கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வை கண்டித்தும் பள்ளி கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் சீரழியும் கஞ்சா, போதை தரக்கூடிய மாத்திரை உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை தடுக்க வலியுறுத்தியும் தமிழக மக்கள் திமுக அரசால் அவதிப்பட்டு வருவதாக கூறி திமுக அரசுக்கு எதிராக கையில் பதாகைகளை ஏந்தியவாறு பெண்கள், ஆண்கள் என சுமார் 300 பேர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் மேளமடித்து யமதர்மன் ராஜா வேடமணிந்து ஒருவர் திமுக அரசை போன்று இரண்டு கைகளில் மின் கட்டண மீட்டரை பொருத்தியும் கழுத்தில் பல்வேறு காய்கறிகள் மற்றும் சிறுவர்களின் தின்பண்டங்களை மாலையாக அணிவித்துக் கொண்டு மக்களை வஞ்சிப்பது போன்று காட்சியளித்தார்.
கட்டுப்படுத்து, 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 கட்டுப்படுத்து. தமிழகத்தில் போதை பழக்கத்தை கட்டுப்படுத்து. பொம்மை அரசு, பொம்மை அரசு ஸ்டாலினே, ரத்து செய், ரத்து செய். சொத்து வரி உயர்வை ரத்து செய். பதவி விலகு, பதவி விலகு. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். மின்கட்டண உயர்வை ரத்து செய். மின்கட்டண உயர்வை ரத்து செய். ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு. விலைவாசி ஏறி போச்சு. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சொத்து வரி உயர்வை ரத்து செய்.